Hi friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து கோல்டு தங்கம் வந்து விற்கிற விலைக்கு தங்கமே சேமிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஸோ வந்து தங்கத்தை எப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து ஈஸியாக வாங்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா சேவிங்ஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் தங்கம் வந்து வாங்க முடியும். தங்கம் வந்து நல்ல ஒரு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ அதை பற்றி இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். அண்ட் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸில் உங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலியமாக ரிசீவ் ஆகும். அண்ட் நம்ம சேனலில் நிறைய வந்து கோல்டு சேவிங், மணி சேவிங்ஸ், அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் பற்றின ஆல் ஸ்கீம்ஸை பற்றியும் பிளேலிஸ்ட் இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ் பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து டீட்டெயில்டாக ஒரு வீடியோ கூட போஸ்ட் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து வீடு கட்டணும் அப்படின்றவங்களுக்காக ட்ரீம் ஹவுஸ் பிளேலிஸ்ட் கூட நம்ம சேனலில் இருக்குது. நாங்கள் எப்படியெல்லாம் வந்து வீடு கட்டணும் அப்படின்றது பணம் வச்சு, ஸோ வந்து பணத்தை சேமிக்கிறது எல்லாமே அந்த இதில் சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் போய் அதையும் செக் பண்ணி பாருங்கள். ரேட் பார்த்தீங்கன்னா 8000 ரூபாய்க்கு மேலே போச்சு. திடீர்னு கோல்டு ரேட் வந்து ஓரளவுக்கு வந்து கம்மியாக இருக்குது. இன்றைக்கி 1 கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா 7940 ரூபா. அதே மாதிரி 1 கிராம் வெள்ளி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 106 ரூபாய். இதுதான் வந்து இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை. இப்போ கோல்டு ரேட் வந்து ஓரளவு கம்மியாக இருக்கிறப்ப நீங்கள் வந்து கோல்டு சீட் பே பண்ணாதவங்க பே பண்ணிவிடுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா திடீர்னு கோல்டு ரேட் வந்து திரும்பி 8000க்கு மேலே போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது கோல்டு ரேட் குறையிறத விட. ஸோ வந்து மறக்காமல் கோல்டு சீட் பே பண்ணாதவங்க பே பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து தங்கம் வந்து சேமிக்கணும் அப்படின்னா கையில் வந்து நம்மளுக்கு காசு வேணும். ஸோ வந்து காசு சம்பாதிக்கிறதுக்கு முக்கியமாக எல்லோரும் வேலைக்கு போகணும். இப்போ என்னையே எடுத்துக்கிட்டிங்கனாலும் எனக்கும் வந்து கை குழந்தை இருக்காங்க. இப்போ தான் தம்பிக்கு வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே வந்து வரப்போகுது. ஸோ வந்து அப்படி இருக்கிறப்பயே நான் தம்பியை வந்து தூக்கிக்கிட்டே வந்து ஆஃபீஸ் வந்து போயிட்டு தான் இருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நம்மளை நாமளே வந்து ஏமாற்றிக்க கூடாது. ஆள் இல்லை, பார்த்துக்க முடியாது, ஸோ அதனால வந்து இப்போதைக்கு வந்து வேலைக்கு போகல, அந்த மாதிரி நம்மளை நாமளே காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் முக்கியமாக நம்ம வந்து வேலைக்கு வந்து போகணும். போனால் தான் நம்மள்கிட்ட கையில் வந்து கொஞ்சமாவது காசு இருக்கும். இப்போ வீட்டில் 2 பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கோம் அப்படின்னா ஒருத்தர் வேலைக்கு போனால் வந்து கண்டிப்பாக இப்போ உள்ள காலத்தை வந்து பத்தாது. ஏன்னா வந்து ரேட் அந்த மாதிரி வந்து விலைவாசி வந்து எல்லாமே அதிகமாக விற்கிது. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல 2 பேரும் வேலைக்கு போனால் தான் சமாளிக்க முடியும். ஸோ ரொம்ப ஹெல்த் இஷ்யூஸாக இருக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் வேலைக்கு போக முடியாது. மற்றபடி நம்ம கொஞ்சம் நல்லாயிருக்கோம் அப்படின்னா வந்து ஸோ வந்து வேலைக்கு போகலாம். குழந்தைய அங்கே வச்சுக்க முடிஞ்சிச்சுன்னா அதுவும் ரொம்ப நல்லது. நம்ம குழந்தையும் பார்த்த மாதிரி இருக்கும், வேலையும் பார்த்த மாதிரி இருக்கும். ஏன்னா குழந்தைய பார்த்துக்க கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல, குழந்தையும் நல்லா பார்த்துக்கணும் தான். ஸோ அந்த மாதிரி வேலை இருக்குது அப்படின்றப்ப கட்டாயமாக போகலாம். அப்படி முடியாதவங்க வந்து வீட்டில் இருந்தே வந்து குழந்தைய பார்த்துக்கிட்டு டெய்லரிங் பண்ணலாம். அதே மாதிரி வந்து ஆரி ஒர்க் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி டியூஷன் எடுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்மளால் முடிஞ்சது ஃபேமிலியும் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் வந்து நம்ம வேலைக்கும் போனோம், நம்மளால் மெயின்டைன் பண்ணி பார்ட் டைமாவது ஏதாவது பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு இன்கம் வரும். அந்த இன்கம் வச்சு அதை வந்து நம்ம வந்து தங்கமாக வந்து வாங்க முடியும். ஒரு விஷயத்தையும் தங்கமாக மாற்றுறதுக்கு பார்க்கணும். இப்போ சில்லறை காசு நம்ம வந்து ஒரு ஒரு ரூபா இருக்குது அப்படின்னா அது ஒரு ரூபாயாவே போயிடும். நீங்கள் என்னைக்கு இந்த ஒரு ரூபாயை நம்ம மதித்து உண்டியலில் வந்து எடுத்து போட்டு சேர்த்து வைக்க ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு அது வந்து நம்மளுக்கு தங்க காயினாவே மாறும். ஒரு ரூபான்னு இருக்கிறது நம்ம ஒரு வருஷம் சேர்த்தா, இதே 2 வருஷம் சேர்த்தா நம்மளுக்கு எவ்வளோ சில்லறை காசு வரும். ஸோ அதை வச்சு நம்ம அதில் வர காசில் கூட வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு, நல்ல நாள் அன்னைக்கு, இல்லை உங்கள் பர்த்டே, இந்த மாதிரி உங்களுடைய வெட்டிங் டே, இந்த மாதிரி நல்ல நாளில் வந்து அதை வந்து தங்க காயினாக மாற்றலாம். ஸோ அப்படி நம்ம பண்ணுறது மூலியமாக நம்மளால் அதிகமாக தங்கம் வந்து சேமிக்க முடியும். அதே மாதிரி பெரியவங்க நம்ம சேமிக்கிறத மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கும் வந்து சேமிப்பை வந்து சொல்லிக் கொடுக்கணும் சின்ன வயசுலேருந்தே. அப்போ தான் அவங்க பெரியவங்களாக வளர்ந்தாலும் தானாகவே வந்து சேமிக்க வந்து ஆரம்பிப்பாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ வந்து அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுற மாதிரி குழந்தைங்களோட பிறந்த நாள் வருது அப்படின்றப்போ அந்த டைமில் வந்து அவங்கள என்கரேஜ் பண்ணுற விதமாக நீங்கள் உண்டியல் வந்து வாங்கி கொடுக்கலாம். ஸோ வந்து அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு நீங்களே கொடுத்து 1 ரூபா 2 ரூபா, அவங்க நல்லா படித்தாங்கன்னா அமௌண்ட்டு கொடுங்க. அந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன விஷயத்தையும் என்கரேஜ் பண்ணிங்க அப்படின்னா அவங்க நிறையாவே வந்து சேவிங்ஸ் வந்து பண்ணுவாங்க. அவங்க கேட்குற பொருளை அவங்கள சேமித்து வாங்க சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் சேமிப்பு ஆர்வம் வந்து அதிகமாகும். ஒரு பிடிச்ச பொருள் கேட்குறாங்கன்னா உடனே வாங்கி தராமல் இந்த மாதிரி உண்டியலில் சேமித்து வாங்க கற்றுக் கொடுங்க. ஸோ அதன் மூலியமாக அவங்க வந்து நல்ல முறையில் சேவிங்ஸ் வந்து செய்வாங்க. நம்ம பார்க்க போகிற முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நகையை அடகு வச்சு நகை வந்து வாங்குறது. இப்போ நம்மளுக்கு எந்த கமிட்மெண்ட்டுமே இல்லை, நகை வந்து சும்மா தான் பேங்க்கில் வந்து வச்சுருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா நம்மக்கிட்ட இருக்கிற நகையை இப்போ ஒரு 10 பவுன் அடகு வைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பவுனுக்கு இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வந்து 40,000 வந்து தராங்க பேங்க்கில், கவர்மெண்ட் பேங்க்கில். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்திங்கன்னா வந்து 9 to 11க்குள்ளே வந்து இருக்குது. பேங்க்குக்கு பேங்க் வந்து டிஃப்ரென்ஸ் வந்து வருது. அப்பப்போ வந்து RBI வந்து கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணுவாங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டை. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம நகையை வந்து அடகு வச்சு நம்மளால் மீட்டெடுக்க முடியும், திருப்ப முடியும், நமக்கு இன்கம் வருது அப்படின்ற பட்சத்தில் சும்மா வச்சுருக்காம, ஏன்னா நகையோட ரேட் வந்து டே பை டே வந்து ஏற தான் போகுது. ஸோ வந்து நகையை அடகு வச்சு நகை வந்து வாங்கிக்கலாம். எல்லாத்தையும் வைக்கணும்னு சொல்ல வரல. நம்ம 50 பவுன் வச்சுருக்கோன்னா அதில் 10 பவுனோ இல்லை 5 பவுனோ வந்து அடகு வச்சுட்டு அதில் எவ்வளோ வருமோ ஒரு பவுனோ 2 பவுனோ இல்லை 3 பவுனோ அந்த மாதிரி நம்ம நகை வந்து வாங்கி சேர்த்து வச்சுக்கலாம். அதே மாதிரி அடகு வச்ச நகையும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வட்டி முதலுமா கட்டி திருப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்ப நம்மளால் நிறையவே வந்து நகை வந்து சேர்க்க முடியும். நம்ம இப்போ அடகு வச்சு நகை வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த அடகு வச்சுருந்ததையும் நம்ம மீட்டு எடுத்துடுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக வட்டியும் முதலுமா கட்டி மீட்டு எடுத்துட்டோம்னா திரும்பி அதே மாதிரி அதையே வந்து இன்னும் கொஞ்சம் நகையை சேர்த்து கூட அடகு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வாங்கினதையும் சேர்த்து அந்த மாதிரி பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து நிறையாவே வந்து தங்கம் வந்து சேரும். இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா நம்ம அப்படியே வச்சுருக்க போகிறோம், பேங்க்கில் இருந்தால் அப்படியே தான் இருக்கும். நமக்கு எந்த கமிட்மெண்ட்டும் இல்லைன்னா, ஏன்னா நகையோட ரேட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நமக்கு வந்து ஏறிட்டே போகும் ஃப்யூச்சரில். ஸோ இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு சீட்டு எப்பயுமே வந்து கோல்டு சீட் வந்து சின்னதோ பெருசோ நம்ம வந்து ஆனால் வந்து தங்கத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியம்.
நம்ம கையில் காசு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது செலவாயிடும். அதை வந்து நம்ம ஆனால் கோல்டு சீட்னு ஒரு கமிட்மெண்ட்குள்ளே இறங்கிட்டோம்னா கண்டிப்பாக அதை கட்டிடுவோம். அப்படி தான் நானுமே என்னோடய கோல்டு சீட் வந்து ஒன்று ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. ஆரம்பிக்கிறப்ப எப்படிடா கட்டுறதுன்ற மாதிரி இருந்தது. பட் வந்து கட்டினதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடச்சிச்சு. ஏன்னா சேலரி வந்தோடனே கோல்டு சீட் போடணும் போடணும்னு எப்படியாவது வந்து போட்டுடுறேன். பட் அப்படி நான் அந்த இது கமிட்மெண்ட் வந்து வச்சுக்கல அப்படின்னா நான் அதை செஞ்சுருக்க மாட்டேன். ஸோ வந்து எல்லோரும் ஒரு ஒரு கோல்டு சீட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நீங்கள் சீக்கிரமாக வந்து நிறைய நகை வந்து வாங்க முடியும். அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு 1/4 பவுன் அரை பவுன்னாச்சும் வாங்கினா தான் நம்ம வந்து தங்கம் விற்கிற விலைக்கு இந்த மாதிரி கோல்டு சீட் கட்டி வாங்கினோன்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் கிடைக்கும். ஏன்னா செய்கூலி சேதாரம் அவ்வளோ போட்டு எடுக்கணுன்றதுக்காகவே நம்ம வந்து நகையே அதிகமாக வந்து யாரும் நகை சைடே போகிறதில்ல இப்போ. ஏன்னா கோல்டோட ரேட்டே அதிகமாக இருக்குது, இதில் செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டின்னு இவ்வளோது பே பண்ணணுன்ட்டு நகை வாங்கணுன்ற விருப்பமே போயிடுது. அதனால தான் சொல்கிறேன், நம்ம செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுக்கணும் அப்படின்னா கட்டாயமாக கோல்டு சீட் அப்படி அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். ஸோ இப்படி செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகை வந்து கிடச்சிரும். ஒரு சில கடைகளில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுத்துக்க முடியும். பட் ஒரு சில கடைகளில் வந்து நம்ம வந்து இத்தனை பர்சன்டேஜுக்கு வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில கடைகளில் வந்து ஜிஎஸ்டியே இல்லாமல் கிடைக்கும் சீட்டு போட்டிருந்தோம் அப்படின்னா. அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஒரு சில கடைகளில் வந்து இது கிஃப்ட் பெனிஃபிட்ஸ்லாம் வந்து கிடைக்குது. ஸ்ரீகுமரன்லாம் பார்த்திங்கன்னா கிஃப்ட்டு தராங்க. பட் அங்கே என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கிற கிஃப்ட்டு இருக்க மாட்டேங்குது. நம்ம அந்த கிஃப்ட்டுக்காக தான் சீட்டே வந்து போடுறோம் அப்படின்னா நம்ம நினைக்கிறது கொடுக்காம வேறு ஒன்று தராங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்குது, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள்ல இப்போ வந்து வெளியில் மேக்ஸிமம் வெளியில் சாப்பிட்றது நிறையா பேருக்கு வந்து பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து வெளியில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்டை நம்ம சேர்த்து வச்சு அதை கோல்டு காயினாக வாங்கலாம். ஏன்னா காயின் வாங்குறது ரொம்ப பெனிஃபிட்டு, கோல்டு ஜுவல்லரியாக வாங்குறதை விட. ஒரு ஒரு வீடியோலையும் நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா கோல்டு ஜுவல்லரி வந்து நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்னா வந்து அன்னைய ரேட்டுக்கு போகாது, குறைச்சி தான் எடுத்துப்பாங்க. தெரிஞ்சவங்கள்ட்ட கொடுத்தோன்னா அன்னைய ரேட்டுக்கு விற்றலாம். பட் நம்ம வெளில கொடுக்குறோம் அப்படின்னா நாங்கள் வாங்கின கடையிலே கொடுத்தா கூட இத்தனை பர்சன்ட் வந்து லெஸ் பண்ணிட்டு தான் நமக்கு அமௌண்ட் வந்து தருவாங்க. ஸோ வந்து கோல்டு காயின்னா அன்னைய ரேட்டுக்கு அப்படியே வந்து கொடுத்துர்லாம். ஸோ அதில் வந்து அது வந்து பெனிஃபிட்டு. சரி, இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு பர்த்டே வருது குழந்தைங்களுக்கு அப்படின்னா பெரிய லெவலில் செலிப்ரேட் பண்ணாமல் அந்த அமௌண்ட்டில் கூட நம்ம வந்து குழந்தைங்களுக்கு தங்கமாக வாங்கி சேமிக்கலாம். வெட்டிங் டே வருது, கேக்கு, ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி அதிகமாக செலவு பண்ணுறதுக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துலேயே நம்ம வந்து தங்கமாக சேமிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.